إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إقرارا به وتوحيدا، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم تسليما كثيرا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، أيها المسلمون، முஸ்லிம்களே, அல்லாஹ்வுடைய நிஅமத், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய அருட்கொடை ஏராளம். நம்மால் அந்த அருட்கொடைகளை எண்ணிவிட முடியாது. இதை அடிப்படையாக கொண்டுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் கூறுகிறான், வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. நீங்கள் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை, அல்லாஹ்வுடைய இந்த நிஅமத்துகளை நீங்கள் என்ன முற்பட்டால், நீங்கள் என்ன நினைத்தால் அதை உங்களால் எண்ணிவிட முடியாது. அல்லாஹ்வின் அடியார்களே, சாதாரண விஷயம் அல்ல அருட்கொடை என்பது. இந்த நிஅமா என்ற இந்த வார்த்தை அனைத்தையும் உள்ளடக்கியது. இன்று நம் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்துமே நிஅமத். அல்லாஹ் நமக்கு தந்த அனைத்து வசதிகள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த அனைத்து விஷயங்களும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவர்களுக்கு ஏற்பவாறு அல்லாஹ் அவர்களுக்கு அந்த கதிரிலே என்ன இருக்கிறதோ அதற்கேற்றாற்போல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மையை நலவை நாடியிருக்கிறான். அது எந்த விஷயமாக இருக்கட்டும், அது எங்கேருந்து ஆரம்பிக்கும் என்றால் அல்லாஹ் நடிகார்களே, மாபெரும் அருட்கொடை என்ற நியமத் என்றால் முதலில் அல் இஸ்லாம், அல் ஈமான், அத்-தௌஹீத். இதைவிட ஒரு மிக பெரும் அருட்கொடை என்னவாக இருக்க முடியும்? அதை தொடர்ந்து பல அருட்கொடைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கியிருக்கிறான். அதில் மிக முக்கியமான அருட்கொடை இந்த ஏகத்துவம். அதாவது மரணித்தால் சொர்க்கத்திற்கு நுழையக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு அருட்கொடை என்றால் அது இந்த ஏகத்துவம், இந்த தௌஹீத். ஒரு நாள் அந்த பாவம் இருந்தாலும் சரி, அந்த பாவத்தின் பால் அவர் நரகத்திலே இருந்தால் நிச்சயமாக அந்த தௌஹீத் இருக்கும் பட்சத்தில் அவர் நிச்சயமாக அந்த நரகத்திலிருந்து வெளியேறி அவர் சொர்க்கம் செல்வார். மாபெரும் அருட்கொடை இதுதான் இஸ்லாம். தௌஹீத் இருக்க வேண்டும். இஸ்லாம் என்றால் வெறும் இஸ்லாத்தை கூறி அந்த இஸ்லாத்திலே தௌஹீத் இல்லை என்றால் அல்லாஹ் அடியார்களே, அந்த முஸ்லிம், அந்த அவர் இஸ்லாம் என்றவர் தன்னை முஸ்லிம் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டாலும் சொன்னாலும் சரி, அவர் அந்த தௌஹீதை நிலைநிறுத்தாமல் இருந்தால் அந்த நியமத்து அது அவருக்கு நியமத்தாக இருக்காது. இப்படி பல நியமத்துகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த அருள் புரிந்திருக்கிறார். சற்று உங்கள் வாழ்க்கையை சிந்தித்து பாருங்கள், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை பாருங்கள். நாம் இருக்கக்கூடிய இடம், நாம் உடுக்கக்கூடிய உடைகள், நாம் உண்ணக்கூடிய உணவுகள், நாம் இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் அனைத்துமே அல்லாஹ்வுடைய நியமத்தை கொண்டுதான் இருக்கிறது. இந்த நியமத்தை நாம் சிந்தித்து பார்த்தோமா? இந்த நியமத்தை நாம் முதலில் சிந்தித்தோமா? முதலில் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த எப்படி ஒருவன் நியமத் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளுக்கு ஒருவன் நன்றி செலுத்துவான்? அவன் அதை நியமத் என்றே கருதாமல் இருக்கும் வரை. இதை உலமாக்கள் கூறுகிறார்கள், ஒரு முஸ்லீம், ஒரு அடியான் அல்லாஹ் தந்த அருட்கொடைகளுக்கு எவ்வாறு நன்றி செலுத்த முடியும்? அவன் அதை முதலில் அருட்கொடை என்று நினைக்காமல் ஒரு இயல்பான விஷயம் என்று கடந்து சென்றால் அது எப்படி அவன் அருட்கொடை என்று நினைப்பான்? அப்படி எப்படி அவன் அதற்கு நன்றி செலுத்துவான்? அதுதான் இங்கே பிரச்சனை. அருட்கொடைகளை சர்வசாதாரணமாக கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் நடிகார்களே, குர்ஆன் இந்த அருட்கொடைகளை பற்றி என்ன கூறுகிறது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையை கூறுகிறான் சூரத் இப்ராஹிமிலே, அல்லாஹ் அல்லதி ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் வானங்களை பூமியையும் படைத்தான். மேலும் சொல்கிறான் ரப்புல் ஆலமீன், வ அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன். கவனியுங்கள், வ அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன், வானத்திலிருந்து அல்லாஹ் தண்ணீரை இறக்குகிறான். அல்லாஹ் சொல்கிறான் ரப்புல் ஆலமீன், இது அருட்கொடை இல்லை என்று நினைக்கிறீர்களா? யாருக்கும் மழை பெய்கிறதா? அந்த மழை இல்லாமல் எங்கே வந்தது தண்ணீர்? அந்த தண்ணீர் இல்லாமல் எங்கே நாம் குடித்தோம் இந்த தண்ணீரை? வஅன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஅக்ரஜ பிஹி மினஸ் ஸமராத்தி ரிஸ்கன் லகும். அது அங்கிருந்து ரிஸ்காக, புற்பூண்டுகளுக்கு திரவியமாக ரிஸ்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருகிறான். இன்னும் சொல்கிறான் ரப்புல் ஆலமீன், வஸக்கர லக்குமுல் ஃபுல்க லிதஜ்ரிய ஃபில் பஹ்ர். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை அந்த கப்பலில், உங்களை அந்த தண்ணீரிலே செல்ல உங்களுக்கு அல்லாஹ் அந்த ஆற்றலை தந்தான். அந்த கப்பலில் செல்வதற்கு நீங்கள் விழாமல், நீங்கள் மூழ்காமல் அந்த ஃபுல்கிலே அவனுடைய அனுமதியை கொண்டு, பி அம்ரிஹி, அவனுடைய அனுமதியை கொண்டு, அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லை என்றால் தண்ணீரிலே கப்பல் செல்லாது, வானத்திலே வானூர்தி செல்லாது.
நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள். இங்கேயும் அங்கேயும் தாவுகிறோம், இங்கேயும் அங்கேயும் பறக்கிறோம். ஒரு நாள் இந்த நாடு, மற்றொரு நாள் இந்த ஒரு நாடு என்று நிற்கிறோம் என்று ஹஜ்ஜுடைய இதயத்தில் எடுத்து பாருங்கள். அனைத்தும் நியமத். கப்பலை பற்றி சொல்கிறான் என்றால் அது ஒரு எடுத்துக்காட்டு. وَسَخَّرَ لَكُمُ الْفُلْكَ لِتَجْرِيَ فِي الْبَحْرِ بِأَمْرِهِ. அவன் அனுமதி கொண்டு நீங்கள் அந்த கப்பலிலே நீங்கள் செல்கிறீர்கள். இது ஒரு எடுத்துக்காட்டு. இன்னும் ஒரு எடுத்துக்காட்டு, வானூர்தியில் செல்கிறோமே, விமானத்தில் செல்கிறோமே, யார் அதை பிடித்துக் கொண்டிருக்கிறார்? யார் அதை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள்? அந்த வானத்தில் செல்கிறோமே. குர்ஆனிலே அல்லாஹ் கப்பலை பற்றி பேசுகிறான். இன்னும் இப்படிப்பட்ட எத்தனை எத்தனை அருட்கொடைகள் அல்லாஹ்வின் அடியார்களே. இன்னும் சொல்கிறான், வஸக்கர லகுமுல் அன்ஹார், உங்களுக்கு நீரருவிகளை, உங்களுக்கு ஆறுகளை அல்லாஹ் உங்களுக்கு ஆற்றலை அதன் மீது இந்த ஆற்றலை உங்களுக்கு கொடுத்தான். வஸக்கர லக்குமுஷ் ஷம்ஸ வல் கமர், சூரியன் சந்திரனை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தான். வஸக்கர லக்கும் அல்லைல வன்னஹார் வஆதாக்கும் மின் குல்லி மா சஅல்துமூ, உங்களுக்கு இரவை தந்தான், உங்களுக்கு பகலை தந்தான். இறுதியாக அல்லாஹ் சொல்கிறான் சூரத் இப்ராஹிமிலே, வஆதாக்கும் மின் குல்லி மா சஅல்துமூ, நீங்கள் கேட்ட அனைத்தையும் அல்லாஹ் கொடுத்தான். நீங்கள் கேட்ட அனைத்தையும் அல்லாஹ் கொடுத்தான். இந்த ஆயத்திலே வருவது அடிப்படையான அருட்கொடைகள். அல்லாஹ் அடியார்களே, நாம் நமக்கு அல்லாஹ் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகள் எண்ணி பார்த்தோம் என்றால் நம்மால் எண்ணிவிட முடியாது. அதனால் தான் சூரத் இப்ராஹிமில் அல்லாஹ் இறுதியாக சொல்கிறான், வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. நீங்கள் அல்லாஹ்வுடைய அருட்கொடையை நீங்கள் என்ன நினைத்தால் லா துஹ்ஸூஹா, உங்களால் எண்ணிவிட முடியாது. எண்ணவே முடியாது என்றால் எவ்வாறு அந்த நியமத்துகளுக்கு நாம் நன்றி செலுத்த போகிறோம்? இதை தான் சொல்கிறார்கள். ஒரு மனிதன் முதல் அருட்கொடைகள் நினைக்க வேண்டும், அது அருட்கொடை என்று. அப்படி நினைக்க முடியவில்லை என்றால் அவனால் நன்றி செலுத்தவும் முடியாது. அதை சர்வ சாதாரணமாக கடந்து சென்று கொண்டே இருப்பான். சிறு எடுத்துக்காட்டாக கண்ணை மூடிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் அடியார்களே, ஒரு நொடி கண்ணை மூடி பாருங்கள், அல்லாஹுடைய அருட்கொடை என்னவென்று தெரியும். இந்த கை, உலமாக்கள் சொல்கிறார்கள், இந்த கையிலே இந்த நரம்பு இல்லை என்றால், இந்த மூடுதல் இல்லை என்றால் உங்களுடைய 5 நொடி உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். இதை உங்களால் மடக்க முடியவில்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் உங்கள் கை இவ்வாறு தான் இருக்கும். உங்களால் மடக்க முடியாது. எந்த செயலும் உங்களால் செய்ய முடியாது. செய்ய முடியுமா? இப்படியே உங்களால் செய்ய முடியுமா? கையிலே வைத்திருக்கக்கூடிய அன்னம் வாயில் எப்படி வரும்? அதை மடக்கினால் தான் வரும். உலமாக்கள் இந்த இடத்திலே இருக்கக்கூடிய இதை நியமத் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் நியம, அல்லாஹ்வின் அருட்கொடை. சிந்தித்து பார்த்தோமா? நாம் உண்ணக்கூடிய உணவுகள், நாம் இருக்கக்கூடிய இடம், இது அனைத்தும் நியமத். அல்லாஹ்வின் அடியார்களை, சாதாரண விஷயம் அல்ல. நாம் கைகள், நம் கால்கள் இன்று நாம் செயலிழந்து இருக்கிறோம். நம் உடம்பிலே ஒரு பாகம், நம் உடம்பிலே ஒரு உறுப்பு கோளாறு ஏற்பட்டு விட்டது என்றால் மனிதன் இந்த உலகத்தை கொடுத்தாவது அது சரியாக்கி விட வேண்டும் என்று நினைக்கிறான் என்றால் அப்போது தெரியும் அந்த நியமத்தின் அருமதி, அப்போது தெரியும் அந்த அருட்கொடையின் வெகுமதி, அப்போது தெரியும் அந்த அருட்கொடையின் மதிப்பு. இன்னும் கண்கள் தெரியாமல் எத்தனை பேர், காது கேட்காமல் எத்தனை பேர், வாய் பேச முடியாமல் இருக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் பார்க்கவில்லையா? நம்முடைய வாழ்க்கையில் கடந்து செல்லவில்லை. இதெல்லாம் நியமத். இந்த நியமத்திற்கு நாம் நன்றி செலுத்தினோமா? அல்லாஹ்வை வணங்கினோமா? இதுதான் சாராம்சம். இதற்கு என்ன நன்றி செலுத்தினோம்? குறைந்தபட்ச நன்றி என்ன செலுத்தினோம்? உங்களால் எண்ணிவிட முடியாது. அல்லாஹ்வின் அடியார்களே, உங்களுக்கு செய்த இன்று உனக்கு அல்லாஹ் இத்துணை வருடம் நீங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்ததற்கு அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த வெகுமதிகளை எண்ணி பாருங்கள் என்றால் நம்மால் முடியாது, முடியாது. ஏனெனில் அல்லாஹ் இதை குர்ஆனிலே திருமறையிலே சொல்கிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, வஆதாக்கும் மின் குல்லி மா சஅல்துமூ, நீங்கள் கேட்ட அனைத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கிறான். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்றால் அவன் வாஜிபான அவனுடைய கடமையான விஷயங்களில் முதலில் நாம் சரியாக இருக்க வேண்டும். அதுதான் மாபெரும் நன்றி, அதுதான் மாபெரும் நியமத். அந்த நியமத்திலே உறுதியாக, அந்த நன்றி செலுத்துவதில் உறுதியாக இருக்க வேண்டும். ஐவேளை தொழுகை, இணை வைப்பு இல்லாத வாழ்க்கை, சரியான முறையிலே நோன்பு பிடித்தல், நம்முடைய செல்வத்தில் சரியான அந்த பகுதியை மக்களுக்கு ஏழைக்கு ஜக்காத்தாக தருதல், சக்தி இருப்பவர்கள் ஹஜ்ஜு செய்தல், இதெல்லாம் அடிப்படை. இது அல்லாத முஸ்லிமுடைய வாழ்க்கை வெளியேறாது. எல்லாரும் மீதும் கடமை. நல்ல வார்த்தை பேசுவது, நல்ல வார்த்தை மக்களிடம் பேசுவது, நம் வாயால் நம்முடைய கையால் பிற முஸ்லிம் பாதுகாப்பு பெற்றிருக்க வேண்டும். இதுதான் சரியான வாழ்க்கை. அல்லாஹ்விற்கு அதிகம் அதிகமாக நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த நியமத்தை நினைத்து நாம் நன்றி செலுத்த வேண்டும். இதனால் தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வை புகழும் போது, லா உஹ்ஸி ஸனாஅன் அலைக அன்த கமா அஸ்னைத அலா நஃப்ஸிக. என்ன அர்த்தம்? என்னால் உன்னை புகழ்ந்து விட முடியாது ரப்பே, ஏனெனில் அப்படி மகத்துவமானவன் நீ. என்னுடைய வார்த்தைகளை வைத்து, என்னுடைய குறைந்த வார்த்தைகளை வைத்து உன்னுடைய மதிப்பை என்னால் நினைத்து உன்னை முழுமையாக என்னால் புகழ முடியாது. லா உஹ்ஸி ஸனாஅன் அலைக, புகழ முடியாது. அன்த கமா அஸ்னைத அலா நஃப்ஸிக, நீ எவ்வாறு உன்னை புகழ்ந்தாயோ அதுதான் உண்மையான புகழ். என்னால் அந்த புகழை புகழ முடியாது. அந்த அளவிற்கு நீ மகத்துவமானவன் என்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு நபி அல்லாஹை இவ்வாறு சொல்கிறார்கள் என்றால் நாம் எவ்வளவு நியமத்துகளை அடைந்திருக்கிறோம். சற்று சிந்தித்து பாருங்கள். இவ்வளவு வருடம் ஹயாத்தாக இருக்கிறோமே, அதுவே மிகப்பெரிய நியமத்.
இவ்வளவு வருடம் ஹயாத்தாக அல்லாஹ் அந்த வாழ்க்கையிலே இவ்வளவு தவறு செய்தும் இந்த வாழ்க்கையில் இன்னும் நம் உயிரை வைத்திருக்கிறானே தௌபா கேட்பதற்கு, அதுவே ஒரு மிகப்பெரிய நிஅமத். இந்த வாழ்க்கை இன்னும் இனி வர காலமாவது அல்லாஹ்வுக்கு ஐந்து வேளை தொழுகையை நிலைநிறுத்தி அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவதற்கு இந்த உயிரை இன்னும் வைத்திருக்கிறானே எடுக்காமல், அது மிகப்பெரிய நிஅமத். அல்லாஹ்வின் அடியார்களே, அந்த நிஅமத்தை புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் நிஅமத்தை நினைத்து கொள்ளுங்கள். முதலில் எண்ணிவிட முடியாது, ஆனால் அதை சிந்தியுங்கள். அப்போதுதான் அதற்கு நன்றி செலுத்தக்கூடிய நியமத்தாக வரும். வெறுமன ஒரு அறிவியல் ரீதியாக இயல்பு இயற்கை என்று சொல்லிவிடாதீர்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. இது எல்லாம் ஒவ்வொரு நியமத். புத்தகத்திலே படித்து செல்வது போல் மனிதனுக்கு இவ்வாறு இருக்கிறது, மனிதனுக்கு கண்கள் இருக்கிறது, மனிதனுக்கு கால்கள் இருக்கிறது என்று புத்தகத்திலே படிப்போமே, புத்தகத்திலே இயல்பு இயற்கை நேச்சர் என்று படித்துக் கொண்டு செல்வோமே, அப்படி செல்ல மாட்டான் ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் அப்படி செல்ல மாட்டான். பிள்ளைகளுக்கு சொல்லித் தாருங்கள். பிள்ளைகள் படிக்கக்கூடிய புத்தகத்தில் இது ஒரு நேச்சர், இது ஒரு இயல்பு அல்ல, இது யார் தந்தது என்று சொல்லித்தாருங்கள். அது ஒரு முஸ்லிமுடைய வீட்டில் தான் நடக்கும். இது யார் கொடுத்தது என்று அந்த பிள்ளைக்கு சொல்லித்தர வேண்டும். அல்லாஹ், இது ஒரு நிஅமத். கண்ணை மூடிப்பார், கண்ணை மூடிப்பார், 5 நிமிடம் கண்ணை மூடிப்பார், உனக்கு என்ன ஆகும் என்று தெரியும். 5 நிமிடம் கண்ணை மூடி திறந்து பாருங்கள், இந்த நியமத் என்னவென்று தெரியும். அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. இந்த நியமத்தை நிலைத்திருக்கக்கூடிய, அதற்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும் வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும் வ அஸ்தக்ஃபிரு லிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தம் இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி அலா இஹ்சானிஹி வ ஷுக்ரு லஹு அலா தௌஃபீகிஹி வ இம்தினானிஹி வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு தஅஸீமன் லிஷஅனிஹி வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், என்னதான் எவ்வளவுதான் இந்த நிஅமத் அல்லாஹ் நமக்கு தந்த அருள் புரிந்தாலும் மனிதன் இயல்பையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். இன்னல் இன்சான லஸலூமுன் கஃபார். நிச்சயமாக இந்த மனிதன் அநீதியின் பக்கமும் செய்யக்கூடிய நிஅமத்துகளை நன்றி கெட்டவனாகவும் தான் இந்த மனிதன் இருப்பான். அல்லாஹ்வின் அடியார்களே, இதுதான் மனித இயல்பு. நாம் ஏற்கனவே சொல்வது போல் இந்த நிஅமத்துகளை, இந்த அருட்கொடைகளை வெறுமன செய்தியாக, வெறுமன ஒரு வாழ்க்கை விஷயமாக கடந்து செல்லக்கூடிய மனிதர்களாகத்தான் பெரும்பாலாக நாம் இருக்கிறோம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆனால் அல்லாஹ் அந்த இடத்திலும் ஒரு மனிதர்களை பற்றி கூறுகிறான். என்ன கூறுகிறான் தெரியுமா? அப்படிப்பட்ட மனிதராக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அல்லாஹ் சொல்கிறான், ரப்புல் ஆலமீன், வகலீலும் வகலீலும் மின் இபாதிய ஷகூர். ஆனால் அதிலும் என்னுடைய அடியார்களில் ஒரு சில பேர், என்னுடைய அடியார்களில் சில பேர் அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துபவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த சிறு மக்களாக அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்ன அந்த மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வகலீலும் மின் இபாதிய ஷகூர் என்று அல்லாஹ் தன் திருமறையை கூறுகிறான். என்னுடைய அடியார்களில் ஒரு சொற்பமானவர்கள், குறைந்த மக்கள் என்னவாக இருக்கிறார்கள்? நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வகலீலும் மின் இபாதிய ஷகூர், அந்த குறைந்தபட்ச மக்களிலே அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அந்த நன்றி செலுத்தாத பெருவாரியான மக்களிலிருந்து அல்லாஹ் நம்மை தூரப்படுத்துவானாக. அந்த மக்களுக்கு அல்லாஹ் நேர்வழி செலுத்துவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, சாதாரண விஷயம் அல்ல. மரணம் வந்துவிட்டால் தெரியும், அந்த நியமத்துக்கள் அந்த அருட்கொடைகள் அனைத்தும் நின்றுவிடும். அந்த மரணம் வந்துவிட்டால் அந்த அருட்கொடைகளுக்கு உங்களால் நன்றி செலுத்த முடியாத ஒரு பாவியாக மாறிவிடுவோம், ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு விடுவோம். அந்த மரணம் வருவதற்கு முன்னால் சுக்குரை நிலைநிறுத்துங்கள், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துங்கள், அருட்கொடைகளை நினையுங்கள். அல்லாஹ்வின் அருட்கொடைகள் ஏராளம், எக்கச்சக்கம். எவ்வளவு கஷ்டத்தில் இருந்திருப்பீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்திருப்பான். எவ்வளவு துன்பத்தில் துயரத்தில் இருந்திருப்பீர்கள், அல்லாஹ் உங்களை உயர்த்திருப்பான். எவ்வளவு பொருளாதார சிக்கலில் மாட்டி இருப்பீர்கள், அல்லாஹ் உங்களை விடுவித்திருப்பான். எத்துணை ஏராளம், எத்துணை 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 அருட்கொடைகள் அல்லாஹ்வின் அடியார்களே. அப்படிப்பட்ட மக்களாக வகலீலும் மின் இபாதி அஷ்ஷகூர், அந்த குறைந்தபட்ச மக்களாக நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. மேலும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தார்களுக்கு அல்லாஹ் இவைதான் கூறினான். இந்த சுக்ர் என்பது வெறுமன வாயால் சொல்வதல்ல, மறுபடியும் சொல்கிறேன், நன்றி செலுத்துவது என்பது வெறுமன வாயால் சொல்வதல்ல. நன்றி செலுத்துவது என்பது அமல்கள் மூலியமாகவும் செய்ய வேண்டும். சரியான அமல்கள் மூலியமாக, இரண்டு ரக்கா தொழுவதின் மூலியமாக, சதக்கா செய்வதன் மூலியமாக, எல்லா வகையான உடல் அமல்களெல்லாம் செய்வதுதான் சுக்ர். சுக்ர் என்றால் வெறுமன அஷ்குருக்க யா அல்லாஹ், யா அல்லாஹ் உனக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று வாயால் கூறுவது அல்ல, அதோடு நின்று விடுவதல்ல. ஏனெனில் அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான், இஅமலு ஆல தாவூத சுக்ரா, தாவூதின் கூட்டமே, தாவூதின் வரைகளே, நீங்கள் சுக்ரை செய்யுங்கள், சுக்ரை நீங்கள் வேலை, அந்த சுக்ருக்கான அமல்களை செய்யுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அதனால் வெறுமன நாவால் கூறுவது மட்டும் அல்ல நன்றி செலுத்துவது என்பது. நன்றி செலுத்துவது என்பது அமல்கள் மூலியமாக, தொழுகையின் மூலியமாக, பல அமல்களின் இபாதத்துகள் மூலியமாக முஸ்லிம் நன்றியை செலுத்த வேண்டும். அல்லாஹ்வின் அருட்கொடைகள் நினைத்து பார்க்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அதன்பால் அல்லாஹ்வை நினைத்து ரப்புல் ஆலமீன் நினைத்து நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்குவானாக. வெறுமனே இந்த அருட்கொடைகளை எல்லாம் மற்றவர்களைப் போல், முஸ்லீம் அல்லாதவர்களைப் போல கடந்து செல்லக்கூடியவர்களாக, ஏதோ ஒரு விஷயமாக, ஏதோ ஒரு இயற்கை, ஏதோ ஒரு இயல்பு என்று கடந்து செல்வதாம செல்லக்கூடிய மக்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து, அதை நினைத்து, அதை பற்றி சிந்தித்து, அதை பற்றி அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்கள் அல்லாஹ் நம்மை அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. இபாதல்லாஹ், இன் அல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா.
إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.